Dravida Munnetra கழகத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு VC Chandrakumar நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு சந்திரகுமார் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல.
ஈரோட்டுல சந்திரகுமார்னு அறிமுகப்படுத்தி விட்டதே கேப்டன் தாங்க.
உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா?
டீ கிளாஸ் கழுவிட்டு இருந்தாருங்க இவரு சந்திரகுமார். அத மனுஷனை ஆக்கி விட்டதே கேப்டன் தாங்க. ஆமா,
எங்க திரும்புங்க. கர்ம கர்மம், என்ன இப்படி நாறுது?
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இவனை தோல்ல வச்சு தூக்குனார். அவரை பெற்ற புள்ள போல வளர்த்தாரா கேப்டன் விஜயகாந்த். அந்த விஜயகாந்திற்கு துரோகம் செய்துட்டு ஒரே நாள்ல போட்டி தேமுதிக ஆரம்பிச்சு கோபாலபுரத்துல காலநக்கிற பையன்தான் இந்த VC Chandrakumar.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
எப்படி போயிட்டு இருக்கிறது ஈரோடு கிழக்கு களம்?
திராவிட மாடல் அரசின் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு வெகுஜன மக்களிடத்திலே சென்றடைந்திருக்கிறது.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அதன் காரணமாக தாய்மார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கியும் அண்ணன் தளபதி அவர்களை நோக்கியும் இன்றைக்கு சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனால இப்படி ஆகி போச்சு. வாங்கலாம் போலாம்.
வாங்க. என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
இயற்கை ஏற்படுத்திய இடையூறு, 2 எம்எல்ஏக்கள் தொடர்ச்சியா ஒரே வீட்டில இருந்தே தவறி போனது. அதற்கு பிறகாக அது மூன்றாவது முறை இப்ப நீங்க களத்துல நிக்கிறீங்க.
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
மக்களின் மனநிலை என்னவா இருக்கு சார்? ஏன்னா இந்த களத்துல மட்டுமே மூணாவது முறை இப்ப மறுபடியும் ஓட்டு போட போறாங்க. போற இடங்கள்ல என்ன சொல்றாங்க?
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
மக்கள் வந்து இந்த மூன்றாவது முறையாக சட்டமன்றத்திற்கு மூன்றாவது முறையாக வாக்களிப்பதை வந்து அவர்கள் பெரிதாக ஒன்று குறையாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதாவது இந்த தேர்தல் வந்திருக்க கூடாது என்கின்ற எண்ணம்.
நான் நியாயமான ரவுடி.
பிரதான எதிர்க்கட்சி கூட இந்த போட்டியிலிருந்து விலகி இருக்காங்க. இங்க போட்டின்னு பாத்தீங்கன்னா திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படி நிக்குது.
இந்த தேர்தல் களத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா. சின்ன புத்தி சின்னசாமி சிரிச்சா சீனி வெடி, வெடிச்சா யானை வெடிடா.
வெடிக்கலனா
எவன்டாவே?
தயவு செஞ்சு சொல்றேன் கேளுங்க, திமுக வெர்சஸ் நாம் தமிழர்னு சொன்னீங்க இல்லையா, தயவு செஞ்சு அதை சொல்லாதீங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
எங்களுடைய கட்சி தலைவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சு.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் உருண்டு பூலகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையிலே
2 கோடி பேருக்கு நான் வேலை, 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். வருஷத்துக்கு 2 கோடி 2 லட்சம் பேருக்கு வேலை, 2 கோடி பேருக்கு கொடுத்தோம்னா 5 வருஷத்துல 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன்.
அவருடைய மக்களை நேசிக்கின்ற தன்மைக்கும் இதற்கும் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கு.
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இதை நாம சொல்லல, 2000 வருடங்களுக்கு முன்னாடியே இளங்கோவடிகள் சொன்ன வார்த்தை இது.
நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
குறைந்தபட்சம் அரசியல்ல ஒரு அறத்தோட இருக்கணும்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
இங்க ஜனநாயகப்படி தேர்தல் நடக்காதுன்னு எல்லாரும் விலகி இருக்காங்க.
இப்பொழுது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஜனநாயக முறைப்படி நடக்கிறதா இல்லையா? அது மட்டும் உங்கள் பார்வை.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
நீங்க என்னை பேட்டி எடுத்துட்டு கிழக்கு தொகுதி முழுவதும் போய் வாங்க, எங்கேயாவது அதிகார துஷ்பிரயோகம் இருக்கான்னு பாருங்க, விதிமீறல் இருக்கான்னு பாருங்க. ஏதாவது
சாலையோரமே நின்று கொண்டு அரசியல் கட்சியினர் தற்போது அந்த பணத்தை வந்து விநியோகிக்கப்பட்டு வருகின்றனர். ஒரு காவல் நிலையத்திற்கு பின்புறமே.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேப்பமா கேட்க மாட்டோமா?
சுமார் 500 மீட்டர் தொலைவில் வந்து பறக்கும் படை அதிகாரிகள் தற்போது வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் கூட
1.5 லட்சம் 2 1000 ஏறக்குறைய 150 கோடி ரூபாய் போய் சேர்ந்துருச்சு.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போவாது, அதை என்ன பண்ண போறாரு திரு சந்திரகுமார்?
இல்ல அதுதாங்க, அதிமுக வாக்குகள் எங்களுக்கு போகாதுன்னு சொன்னா அவர்கள் வேற எங்கே போய் போட போகிறார்கள்?
அதிமுக வாக்கை கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டான்.
அரசியல் எதிரி அப்படின்னு கூட பார்க்காம அதிமுக கிட்ட வாலாட்டிக்கிட்டே போய் காலில் உளுந்துதான் இவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு கர்நாடகால உங்களை செருப்பு கட்டி அடிச்சா அவன்கிட்ட வாங்கி குடிக்கலாம்டா, சொம்புல வாங்கி காவிரி தண்ணிய சொம்புல வாங்கி குடிக்கலாம். வெக்கமா இல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னும் ஒரு வருடத்துல நமக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் 2026 எதிர்கொள்ள போறோம். அதற்கு முன்னாடி இப்படி ஒரு தேர்தல், சந்திரகுமார் எம்எல்ஏ ஆகுறீங்க அப்படின்னா உங்களால என்ன செய்து விட முடியும்?
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
நீங்க கேட்கிற கேள்வி சரி. அதனாலதான் நான் எந்த வாக்குறுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக இந்த தொகுதிக்கு நான் அளிக்கவில்லை.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
திரு ஈவேரா திருமகன் அவர்களும் EVK Elangovan அவர்களும் இந்த தொகுதிக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை இந்த 1.25 ஆண்டிலே, ஒரு ஆண்டு 13 மாத காலத்திற்குள்ளாக நிறைவேற்றுவதுதான் என்னுடைய முதல் கடமையாக இருக்கும்.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் இவரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
இந்த 10 மாசத்துல 13 மாசத்துல என்னால் போராடி இதற்காக நான் தீவிரமா போராட போறேன், என்னுடைய எம்எல்ஏ காலத்திலேயே நான் வாங்கி தர முடியும் அப்படின்னு ஏதாவது உங்களால இது பண்ண முடியுமான்னு கேட்கிறேன் நான்.
குறிப்பிட்டு சொல்வதை போல இதை செய்வீங்களா அதை செய்வீங்களா என்று சொன்னால் இப்பொழுது நாம் அதற்கான உறுதிமொழியை உறுதியாக கொடுக்க முடியாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், ஆரம்பத்திலிருந்து நான் சொன்னது தனியாக இதற்கென்று என்னால் வாக்குறுதி கொடுக்க முடியாது. ஆனால் அவர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான பணிகளை இப்பொழுது செய்யும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
கையில எலுமிச்சம்பழத்தோட நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்றத ஒண்ணு சொல்றாங்க.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
உங்களை போன்று ஒரு பத்திரிகை நண்பர் அவர் வந்துட்டு எனக்கு அண்ணா இந்தானே வெற்றிக்கனி பிடிச்சுக்கோ, மீண்டும் நீ ஏற்கனவே இருந்த மாதிரி இங்கே ஆக்டிவாக நீ பண்ணணும், நீ வெற்றி பெற்று வரணும்னு சொல்லி என் கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதை கையில வாங்கிட்டேன். அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்க முடியல. ரெண்டாவது அந்த பத்திரிக்கையாளர் என் கூடயே வந்துட்டு இருக்காரு, தூக்கியும் போட முடியாது, அதை கையில வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
இந்தி தெரியாது போடானெல்லாம் சொல்றீங்க, டி ஷர்ட்டை போடுறீங்க, இந்திக்கு எதிராக முழக்கமிட்ட ஒரு கட்சி, இந்திக்கு எதிராக போராடிய ஒரு கட்சின்னு ஒரு அடையாளப்பட்ட கட்சியில இந்தியில எல்லாம் பிரச்சாரம் விளம்பரங்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது.
இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இந்த ஈரோட்டில் யார் போட்டிட்டாலும் சரிங்க, இந்தியில நோட்டீஸ் அடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க.
பட் திமுக அடிக்கூடாதுல்ல?
அதை தான் சொல்றேன்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
திமுக என்றைக்கும் இந்திக்கு எதிரான இயக்கம் அல்ல. திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. திமுக என்னைக்கு இந்தி எதிர்த்து இருக்குது? இது இந்திக்கு எதிராக என்னைக்கு இருந்திருக்கு?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.